Hello viewers, welcome to Golden Girl channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அதாவது வந்து அவங்க ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு வந்து நகையை அடமானம் வச்சிருக்காங்க. அதுக்கு வட்டி மட்டும் பாத்தீங்கன்னா ஒன்றரை ரூபாய், அதாவது எயிட்டீன் பர்சன்டேஜ் வருது. ஸோ வந்து இதை நான் எப்படி மீட்கிறது, இதுக்கான சொல்யூஷன் என்ன, இல்லை வந்து வேற இடத்துல மாத்தி வைக்கலாமா அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. ஏன்னா இது நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அடகு வச்சுட்டு மீட்க முடியாம இருக்காங்க. ஸோ நீங்க இதை ஒரு வீடியோவா போடுங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பத்தின வீடியோ தான் இது. அதே மாதிரி ஒரு சார் வந்து தங்கமயில்ல டிஜி கோல்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் சூப்பர் கோல்டும் சேர்த்து போட்டு நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன், அந்த பில் வந்து உங்களுக்கு மெயிலில் சென்ட் பண்றேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாரு. பட் வந்து மெயில் ஐடி என்னால் கமெண்ட் செக்ஷன்ல வைக்க முடியல. ஸோ உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். மெயில் ஐடி பார்த்தீங்கன்னா savings Tamil at Gmail dot com. உங்களுக்கு யாருக்காச்சும் டவுட் இருக்கு, இல்லை வந்து பில் டவுட்டோ இல்லை கால்குலேஷன் தெரியல அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மெயில் பண்ணுங்க. நான் முடிஞ்ச அளவு அங்கேயே ஆன்சர் சொல்றேன். இல்லைன்னா தனியாக ஒரு வீடியோவாக கூட உங்களுக்கு போடுறேன். ஓகே, நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த சிஸ்டர் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து லோன் எடுத்திருக்காங்க. அதுக்கு வந்து ஒன்றரை ரூபாய் வட்டி போட்டிருக்காங்க அந்த அடகு கடையில. அதாவது எக்ஸாக்டா பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் வட்டி வருதுங்க. இதை வந்து இவங்க ஆறா பிரிச்சு வச்சிருக்காங்க. அதாவது ரூபாயை வந்து நம்ம பர்சன்டேஜா கணக்கு பண்ணும்போது எயிட்டீன் பர்சன்டேஜ் வருது. இது ரொம்பவே ஜாஸ்தி தான். இப்போ இதே வந்து இவங்க வந்து கவர்மெண்ட் பேங்க்ல எஸ்பிஐலயோ இல்லை ஐஓபி, இந்தியன் பேங்க் அந்த மாதிரி போயிட்டு இவங்க வச்சிருந்தாங்கன்னா இவங்களுக்கு அதிகபட்சம் நைன்லேருந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்குள்ளேயே முடிஞ்சு போயிடும். அதே நேரம் இப்போ நம்ம வந்து ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ, முத்தூட் இந்த மாதிரி பிரைவேட் பேங்க்ஸ்ல போகும்போது டுவெல் பர்சன்டேஜ்க்கு மேலே தான் வந்து உங்களுக்கு கோல்டு லோனே கிடைக்குது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. மக்கள் ஏன் பெரும்பாலும் இங்கெல்லாம் போறாங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கான அமௌண்ட் வந்து இங்க கூட கிடைக்கும். அதே நேரம் வட்டியுமே ஜாஸ்தியா தான் இருக்கு. பட் இது தெரியாம தான் வந்து நிறைய பேர் இதுல போய் மாட்டிடுறாங்க. அப்புறம் வட்டி கட்ட முடியாம வந்து நகையுமே இழந்துடுறாங்க. ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி கவர்மெண்ட் பேங்க்ஸ்ல அக்ரி லோன்ட்டு ஒன்று இருக்கும். அதுல வந்து உங்களுக்கு நாலுல இருந்து நைன் பர்சன்டேஜ்குள்ளதான் வரும். இப்ப லாஸ்ட் இயர் எனக்குமே வந்து ஐஓபில அந்த அக்ரி லோன் கிடைச்சிது. அதுல பாத்தீங்கன்னா செவன் பர்சன்டேஜ் வந்து எனக்கு போட்டிருந்தாங்க. நம்ம ஒன் இயர்க்குள்ள அந்த லோனை வந்து ரீபேமெண்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு அந்த த்ரீ பர்சன்டேஜ் வந்து சப்சிடியா வந்து கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்துட்றாங்க. அப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பர்சன்டேஜ்லயே எனக்கு வந்து அந்த லோன் கிடைச்சிது. பட் நெக்ஸ்ட் டைம் போய் கேட்கும் போது ஒரு வாட்டி தான் அந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ இந்த சிஸ்டருக்கு நான் என்ன சொல்றேன்னா, இப்போ வந்து இவங்க வேற ஏதாவது ஜுவல்ஸ் இருந்ததுன்னா அதை வந்து பேங்க்ல பிளட்ஜ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் அங்கேருந்து வந்து இவங்க ஜுவல்ஸை வெளியில எடுக்கிறது தான் வந்து இதுக்கு முதல் சொல்யூஷனா இருக்கும். ஏன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ஏழாயிரம் ரூபாய் வந்து வட்டியா கட்டுறேன் அப்படின்னாங்க. அதே வந்து இவங்க பேங்க்ல மூணு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து வட்டி கட்டினாங்கன்னா இந்த ஒன்றரை லட்சத்துக்கு மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் தான் வந்து வரும். ஸோ இதுலயே வந்து எவ்வளவு பெரிய அமௌண்ட் வந்து டிஃபரன்ஸ் வருது அப்படின்றத பாருங்க. இதுக்கு இவங்க என்ன பண்ணலாம்னா ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் ரெண்டா ரெண்டு அக்கௌண்ட்டா ஸ்பிளிட் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது எழுபத்தஞ்சாயிரம் எழுபத்தஞ்சாயிரமா பிரிச்சுட்டு அதுக்கு வந்து nine point two five percentage நான் வட்டி போட்டிருக்கேன். இப்போ ஐஓபி இல்லை எஸ்பிஐ எங்கே போனாலும் இந்த அளவு தான் வந்து வட்டி வரும்.
அப்படி பார்த்தோம்னா நமக்கு இயர்லி வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ரூபா வந்து வட்டி வருது. இதை ஒரு மாசத்துக்கு கன்வெர்ட் பண்ணோம்னா ஐநூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் தான் வந்து மாசம் மாசம் கட்டுற மாதிரி வரும். ஸோ நம்ம அசல் பிளஸ் வட்டி ரெண்டையும் கூட்டினா வருஷ கடைசியில எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ரூபா வருது. இப்போ ஒன் இயர்ல இவங்க திருப்பணும்னா டிவைடட் பை டுவெல் போட்டுக்கணும். அப்போ வந்து ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு ரூபா ஒரு மாசம் மாசம் இவங்க கட்டிட்டு வந்தாங்கன்னா இவங்க ஒன் இயர்ல இந்த நகையை வந்து அசலும் வட்டியும் கட்டி திருப்பிட முடியும். என்னால அவ்வளோ அமௌண்ட் கட்ட முடியாதுன்னா நீங்க ரெண்டு வருஷம்னா இந்த இடத்துல டுவெண்ட்டி ஃபோர் போட்டுக்கோங்க. இல்ல மூணு வருஷத்துல திருப்பணும்னா தேர்ட்டி சிக்ஸ். ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் நீங்க மாசம் மாசம் கட்டி ஈஸியா வந்து ஜுவல்ல திருப்பிட முடியும். இதே மாதிரி தான் நீங்க இன்னொரு ஜுவல்லரியுமே வந்து இந்த மெத்தட்லயே நீங்க வந்து திருப்பிக்கிறது ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம எப்படி வந்து ஃபாஸ்டா நகையை திருப்பலாம், அதுக்கான டிப்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது எல்லாருக்குமே வந்து கண்டிப்பா யூஸ் ஆகும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லயும் வந்து இது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும், நகையை வந்து எத்தனை வருஷத்துக்குள்ள திருப்பலாம் அப்படின்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நகைகளெல்லாம் வந்து பிரிச்சு வைங்க. ஏன்னா நம்மளால அப்பதான் வந்து ஈஸியா ஒரு அமௌண்ட் கட்டி திருப்ப முடியும். ஷாப்பிங் போறது, அவுட் சைட் ஃபுட்டு, க்ளோத்ஸ் எல்லாத்தையுமே வந்து இப்போ ஒன் இயர்க்குள்ள திருப்பணும்னா அந்த ஒன் இயர்க்கு நம்ம வந்து தியாகம் பண்ணி தான் ஆகணும். வீக்லி ஒன்ஸ் எதுவுமே ஸ்பெண்ட் பண்ணாம ஒரு நாள் வச்சுக்கோங்க. அந்த அமௌண்ட்டையுமே நம்ம வந்து இதுல கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா பேங்க்லயுமே இப்போ இஎம்ஐ, நான் இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதுக்கான ஆப்புமே இருக்கு. ஸோ அந்த ஆப்ல வந்து நம்ம வீட்ல இருந்தே கட்டலாம். அந்த ஆப்ஷனையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். நிறைய பேர் வந்து ஆர்டி, ஏலச்சீட்டு இதெல்லாம் போட்டு வந்து அந்த அமௌண்ட்டை எடுத்து லாஸ்டா கட்டுறாங்க. அது வந்து எனக்கு வந்து சரியா வரல. ஸோ நான் என்ன பண்ணேன்னா அதுக்கு கட்டுற அமௌண்ட்டை வந்து ஸ்ட்ரைட்டாவே வந்து கடன்லேயே கட்டினேன். அப்படி கட்டும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா அசல் வட்டி ரெண்டுமே சேர்த்து குறையும். இந்த ஆர்டி ஏலச்சீட்டுல கொடுக்குற வட்டியை விட நமக்கு வந்து பேங்க்ல கட்டுற வட்டி வந்து அதிகம். ஸோ இதுதான் நமக்கு வந்து சரியான மெத்தடா இருக்கும். இப்படி நம்ம சீக்கிரமே லோனை க்ளோஸ் பண்ணிட்டா அதுக்கு கட்டுற அமௌண்ட்ல நம்ம எக்ஸ்ட்ராவுமே வந்து கோல்டு வாங்கிக்க முடியும். ஸோ இந்த மெத்தட் எல்லாமே யூஸ் பண்ணீங்கன்னா இந்த சிஸ்டரும் சரி, நம்ம வியூவர்ஸ் எனக்குமே சேர்த்து சொல்றேன், நம்ம எல்லாரும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப சீக்கிரம் நம்மளோட கோல்டு லோன் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு நகை சீட்டோ டிஜி கோல்டுலயோ நிறையவே நம்மளால கோல்டு சேமிக்க முடியும். இந்த வீடியோ கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.